வானகரத்துல வந்து ஓபிஎஸ் மேல வாட்டர் பாட்டில் எறிஞ்சாங்கல்ல, இது அங்க தொடங்கினது.
ம் கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ஒரு பெரிய மனுஷன், அவருக்கு எவ்வளவு வயசாகுது, மூணு முறை முதலமைச்சராக இருந்திருக்கார், அம்மாவால முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர், அவரை இத்தனை பேர் முன்னாடி வச்சு நீங்க வாட்டர் பாட்டில் எறிறீங்க, தமிழ்நாடே பாக்குற இடத்துல வச்சு அவரை அசிங்கப்படுத்துறீங்க அப்படின்னா நீங்க நீங்க அவரை நீங்க அவரை மட்டுமா அசிங்கப்படுத்துறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
எடப்பாடி ஆதரவாளர்களே அப்போ ஏன்பா அப்படி பண்ணீங்கன்னு கேட்டேன்.
இன்னொன்னு வந்து முக்குலத்தோர் சமூகத்துல அவங்களுக்கு வந்து சசிகலாவும் ஓ பன்னீர்செல்வமும் அதிகாரத்தோட இருக்கிறது வந்து அதிமுகவினருக்கு மட்டும் தேவை கிடையாது. அதிமுகல சசிகலாவும் ஓபிஎஸும் முன்ன முதல் வரிசையில இருந்து முதல் வரிசையில இருந்து அவங்களுக்கு அதிகாரம் இருந்தாதான் மற்ற கட்சிகள் இருக்கிற முக்குலத்தோருக்கும் வந்து முக்கியத்துவம் இருக்கும். இங்க வந்து ஓபிஎஸும் சசிகலாவும் வந்து ஒரு ஃபோர்ஸா இருக்காங்க, அவங்களுக்காக முக்குலத்தோர் வாக்கு விழுகுதுனாதான் திமுக வந்து முக்குலத்தோருக்கு முதல் வரிசையில் அந்த முக்கியத்துவத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதிமுக மாதிரியான ஒரு கட்சியில முக்குலத்தோர் வலிமையா இருந்தாங்க அப்படின்னா தான் திமுக முக்குலத்தோருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும், காங்கிரஸ் கட்சி முக்கியத்துவம் கொடுக்கும். இது வந்து அதிமுக சசிகலாவும் ஓபிஎஸும் வலிமையா இருக்கிறதுன்றது வந்து ஓபிஎஸும் சசிகலாவும் மட்டுமானது கிடையாது, அதிமுகவுக்கு மட்டுமானது கிடையாது, ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய அரசியல் அதிகாரம் தொடர்பானது, Across parties.
மொத்த முக்குலத்தோர் பிரதிநிதி across parties.
So அந்த இடத்துல இருந்து தான் இந்த ஓட் டிரான்ஸ்பர் நடந்திருக்கு.